வணக்கம். இன்றைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நோய் ஆறாம் அதிபதி நோயை கொடுப்பார் அப்படின்னு ஒரு கணக்கு. அவரோட சில கிரக இணைவுகள் சேரும்போது எப்படி வருது. பொதுவாகவே நம்ம மற்ற கிரகங்களோட நாடி ஜோதிடத்தில் என்ன சொல்லுவோம், ராகு கேதுவால் பாதிக்கப்படுற கிரகம் அல்லது அந்த கிரகங்களுக்கு பகை கிரகங்களால் பாதிக்கப்படும் போது என்ன நோய் வரும் அப்படிங்கிறது ஒவ்வொரு சில அமைப்புகளில் பார்க்கலாம். அதில் சூரியன் அப்படின்னா பொதுவாக சூரியன் எதற்கு காரகம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அந்த அடிப்படையில் சூரியன் பொதுவாகவே தலைக்கு காரகம். தலை நம்ம உடம்புல கழுத்துக்கு மேலே இருக்கிறது தலை. இப்போ அந்த தலை அப்படின்னு ஒரு சொல்லிடலாம். அடுத்தது முதுகு தண்டுவடம், இது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா முதுகு தண்டுவடம், ஏன்னா சூரியன் தான் பேலன்ஸ் பண்ணுறாரு எல்லாத்தையும். அந்த அடிப்படையில் முதுகு தண்டுவடம் இல்லைன்னா எதுவுமே பேலன்ஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு சூழலை சொல்லிடுறோம். அதில் கண், வலது கண் சூரியனை சொல்கிறோம், இடது கண்ணு சந்திரனை சொல்கிறோம். அடுத்தது எலும்புக்குள்ளே இருக்கிற மஜ்ஜை, அந்த ஸ்ட்ராங், அந்த எலும்புக்குள்ளே இருக்கிற நம்மளுடைய டோட்டல் அந்த சூழலையும் நம்ம கொடுக்கறது, அந்த பவரான ஒரு விஷயத்தை கொடுக்கறது சூரியன் தான். அடுத்தது பொதுவாக பித்தப்பை, பித்தப்பைக்கு காரகமும் இந்த சூரியன் தான். அடுத்தது இந்த சூரியனோட இதயமும் சூரியன் தான். பொதுவாக அதுக்குள்ள இருக்கிற விஷயங்களை ஒன் பை ஒன்னா உள்ள போனீங்கன்னா கிராசிங் அது நிறைய இருக்கு. அதுல எக்ஸாக்டா பாக்குறச்ச இதயத்துக்கும் காரகம் அவர் தான். இந்த அடிப்படையில ஒரு சிலருக்கு நோய் என்னென்ன, அதாவது இது சம்பந்தமா பிரச்சனை வரும்னு கணக்கெடுத்துக்கலாம். அதுல அதிகமா என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு மூலம் நோய் வரலாம், வயிற்றுப்போக்கு வரலாம், காய்ச்சல் ஹீட் இல்லையா காய்ச்சல் வரலாம், தலைவலி வர்றது, இருதய நோய் வர்றது, அடுத்தது கண் நோய் வர்றது, பசி எடுக்காதது. ஏன்னா இந்த பித்தப்பை வேலை பார்க்கலாம் பசி எடுக்காது. இப்படி ஒன் பை ஒன்னாக நம்ம வரலாம். அதில் சிலருக்கு ஹீட் அதிகமான தாகம் அதிகமாக இருக்கும், இல்லை தாகமே வராது, அந்த மாதிரி ஒரு சூழல்லாம் வரும். இப்போ இதில் ஒவ்வொரு கிரகம் இணையும் போதும், ஒரு உதாரணத்துக்கு ஆறாம் அதிபதியா சந்திரன் வந்துட்டார். ஆறாம் அதிபதியா சந்திரன் வந்துட்டார். இப்போ சந்திரனும் சூரியனும் சேர்க்கறதுக்கு அப்படின்னு எடுத்தீங்கன்னா, இந்த சந்திரனுக்கு என்னென்ன காரகம் கொடுத்துருக்கோம் நம்ம சொல்றோம் இல்லைங்களா. இப்ப சந்திரனோட அமைப்பு என்னென்ன இருக்கோ அது சம்பந்தமா சில நோய் வரும். என்னென்ன நோய் வரும்? சந்திரன்னா இடது கண்ணுன்னு சொல்றோம். அப்ப பொதுவாகவே கண்ணுக்கு பிரச்சனை வரும். அப்பதான் கண்ணுல சீ வருது, கண்ணுல தண்ணீர் அதிகமாக வருது, த கண்ணு வறண்டு போச்சுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு சூழல். அடுத்தது செவ்வாய் வருதுன்னு பார்க்கலாம். செவ்வாய் எதுக்கு காரகம்? ஒரு உதாரணத்துக்கு முகத்துல இருக்கு, முகம்தான் சூரியன்னு சொல்லியாச்சு, தலை க இதுல அதுல இப்ப நமக்கு வந்து செவ்வாய் வராரு அப்படின்னா இந்த பல்லு இருக்கு இல்லைங்களா, இந்த பல்லுல செவ்வாய், அப்ப பல் சார்ந்த பிரச்சனை வரும். இந்த புருவம், புருவமும் நமக்கு வந்து செவ்வாயை சொல்லுது. அப்ப அந்த இடத்துல அது சம்பந்தமா சில பிரச்சனைகள் வரலாம். இது வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அப்போ இந்த முகம் இதுக்கு வந்துருது. அடுத்தது இப்போ ஒரு உதாரணத்துக்கு புதன் வராரு. இந்த புதனோட இதுல கழுத்து, இப்ப கழுத்து இருக்கு அப்படின்னா இந்த புதனை நரம்புன்னு சொல்லுவோம். இப்ப சூரியனோட நரம்பு அப்படின்னா இதுக்கு நிறைய காரணம் சொல்லலாம். இப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் வரும். இந்த ஃபிக்ஸ் வரவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நரம்பு கோளாறுனால தலைக்கு போற நரம்புல பிரச்சனை வர்றதுதான் இந்த ஃபிக்ஸ் வர்றது. அடுத்தது ஒரு சிலருக்கு மனம், அதாவது வந்து மனம் மாறி, அதாவது எப்படி சொல்றது, இதை மென்டலா இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அமைப்பு யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புதனும் சூரியனும் சேர்க்கை பெற்று அது ஆறு நோயை கொடுக்கக்கூடிய தன்மையில இருந்ததுன்னா மென்டலாகக்கூடிய தன்மைக்கு ஒரு சூழல் வரும். அதுக்கு மேல சந்திரனும் காம்பினேஷன் வேணும். இருந்தாலும் அந்த நரம்பு பாதிப்பு அப்படின்னா அதுல ஒரு சில சங்கடங்களை தருது. மூளைக்கு போற நரம்பு அப்படின்னா குரு வருவார், மூளை தான் குரு. அப்படி இந்த கிரக ரீதியா இருக்கிற அமைப்புகளையே நம்ம எடுத்து எடுத்து ஒன் பை பார்க்கும்போது நூறு பர்சன்ட் அந்த கிரக ரீதியா இருக்கும்போது இந்தந்த தொல்லைகள் வருதா அப்படின்னா அது கரெக்டா இருக்கும். அடுத்தது இப்ப செவ்வாயெல்லாம் எடுத்துக்கிறீங்க இல்லையா, செவ்வாய் சூரியன் சேர்க்கை அது வந்து நோயை கொடுக்கக்கூடிய தன்மைக்கு வரணும் அப்படின்னா இதய பிரச்சனை தரும். இதய பிரச்சனையில இதயம் துடிக்கிறதுல குறைவா இருக்கு, ரத்த சர்க்குலேஷன் போய் வர்றதுல கொஞ்சம் பிரச்சனை வரும். அப்ப சந்திரனும் அங்க வராருனாக்கா சர்க்குலேஷன் சந்திரன், ரத்தம் செவ்வாய், சூரியன் இதயம், இப்படி ஒரு சில அந்தந்த கேரக்டருக்கு தகுந்த மாதிரி சில தன்மைகள்ல தவறும் நடக்கும். அடுத்தது இந்த புதனையே சொல்றேன் பாருங்களேன். திரும்ப இந்த மண்டைக்குள்ள ஆப்ரேஷன் பண்றாங்க அப்படின்னா சூரியன் செவ்வாய் புதன், அப்ப சனியோ ராகுவோ காம்பினேஷன் ஆகுதுன்னா தலையில ஆப்ரேஷன் பண்ணீங்களான்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அமைப்பு அதை நோக்கி தான் போகும். நம்ம அதை என்ன வேணாலும் பேசலாம், ஆனா நடைமுறைக்கு ஒத்து வராது. அடுத்தது இப்ப குருவே வந்துட்டாரு, இப்ப சூரியன் குரு சேர்ந்து இருக்குது, அது ஆறாம் அதிபதியோ வேற ஏதோ தொல்லைகள்ல இருக்கிறாரு, அதை கஷ்டம் கொடுக்கக்கூடிய சூழல்ல. அந்த டயத்துல என்ன ஆகும் அதிகமா பாத்தீங்கன்னா, இப்ப குருன்னா மூக்கு, அந்த தன்மையில மூக்கு நாசி சதைன்னு சொல்றோம். அதே மாதிரி கொழுப்பு, நெஞ்சு பகுதி, குடல், ஜீரண மண்டலம், இதுல எல்லாத்தையும் ஒரு சிக்கலை தந்துக்கிட்டே இருப்பார். அதுக்கு என்னதான் பண்ணுங்க, ரிலீஃப் பண்ணவே முடியாது. இப்படி ஒவ்வொரு அமைப்புக்கும் அதுல பொதுவா வந்து குரு கெட்டு போயிட்டா குடலிறக்க நோய் வரும். சூரியனோட குரு சேர்ந்திருக்காரு, அல்லது பொதுவாகவே சூரியன் மட்டும் இல்லைங்க, நோயை கொடுக்கக்கூடிய சூழலுக்கு வந்துட்டாரு, அந்த குருவோட சேர்ந்துட்டா குடல் இறக்க நோய் வரும். அப்ப இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஈரல் நோய், மஞ்சக்காமாலை, மார்பு சளி, மூளைக்கோளாறு. அப்ப இதிலெல்லாம் கவனமா இருந்தால் சௌகரியமா இருக்கும். அடுத்தது சுக்கிரன் வராரு. சுக்கிரன்னா கன்னம். இப்ப கன்னம்னா பொதுவா சூரியனோட சேர்ந்தது அப்படின்னா கன்னத்துல பார்த்தீங்கன்னா சிலருக்கு கட்டி தழும்பு வரும், சூட்டுனால கொப்பளங்கள் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் சுக்கிரன் காம்பினேஷன்ல இருந்ததுன்னா அந்த தலையில அந்த அமைப்புக்கு வரும். ஒரு உதாரணத்துக்கு சனி வராரு, தாடை, இந்த தாடையில பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு. இதெல்லாம் வந்து அந்த ஒவ்வொரு கணக்குலையும் நீங்க பார்க்கும்போது ரொம்ப அதிசயமா இருக்கும். நான் ஜாதகம் பார்க்குறப்ப நோய் எப்படிலாம் வருது, இப்போ உதாரணத்துக்கு சொல்ற தலைன்னா இப்போ மேலே இருக்கிற ஸ்பாட்டுக்கு மட்டும் சொல்றோம். அதில் இன்னும் ஒன் பை ஒன்னா நீங்க ஒன்று ஒன்றா தேட தேட அதிகமான ஒரு அமைப்பு இதுல இருக்கு. நோயினா எவ்வளவு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இதை பார்த்துக்கலாம். அந்த அடிப்படையில ஒரு நோய் வர்றதுக்கு இத்தனை காரணங்கள் இருக்குது. அது வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்லியிருக்கேன். ஒரு அமைப்பு இந்த வேலையெல்லாம் செய்யும் அப்படிங்கிற சொல்றோம். அடுத்தடுத்து நம்ம வர தன்மைகள்ல ஒவ்வொரு நோய்க்கும் விளக்கமான கணக்கு ஒவ்வொரு வீடியோவை தரேன். ரொம்ப நன்றிங்க ஐயா. இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்க, அந்த சு இதை உருவாக்குறவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. அதேமாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.